மருமவள என்னம்மா பண்ற? அத்தை கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அத்தை, சப்பாத்தி செய்ய. இங்க பாருங்க, சப்பாத்தி குருமா ரெடி பண்ணிட்டேன், சாப்பிடுங்க. என்னது இன்னைக்கு சப்பாத்தியா? இல்ல இல்ல, எனக்கு சப்பாத்தில வேணாம், எனக்கு சூடா இட்லி ஊற்றி எடுத்துட்டு போ. அத்தை அது வந்து இட்லி ஊத்துறதுக்கு மாவு இல்லை அத்தை, மாவு தீர்ந்துருச்சு அத்தை, நாளைக்கு ரெடி பண்ணிடுறேன் அத்தை. என்னது மாவு இல்லையா? நீ சப்பாத்தி வேணாம், ஒன்று வேணாம், நான் என் மாவு வீட்டுக்கு போறேன், நீ ஏன் சாப்பிட்டுக்க. அடி ஆத்தி, எம்மட்டு திமிரு இந்த மாமியாக்கு. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு செஞ்சு கொண்டு வந்து தரேன், வேணான்னுட்டு போகுது. அம்மா வாம்மா, நீ வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா. ஆமாடி மோளே, உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு சந்தோஷமே. உன் அன்னிக்கறி என்ன பண்ண தெரியுமா, எனக்கு சப்பாத்தி சுட்டு கொடுத்துட்டே இருக்காடா டெய்லியும். ஒரு நாலு இட்லி கேட்டதுக்கு இல்லை மாவு இல்லைன்னு சொல்லிவிட்டா. அத்தனை உடனே கிளம்பி வந்துட்டேன். அப்படியாம்மா சன்னி சன்னி, சரி விடுமா, நான் நிறைய மாவு வச்சிருக்கேன், ஃப்ரிட்ஜில் இருக்கு. ஏ நீ வேணா எடுத்து உனக்கு இட்லி எனக்கு இட்லி செஞ்சு சட்னி செஞ்சு தெரியாம உன் கையால் சாப்பிட்டு என் மட்டும் நாளாச்சு. அப்புறம் பாருமா, நாளைக்கு நீ இதை காலையிலயும் மதியமும் நைட்டு சேர்த்து நீ இதை மூணு நேரமும் சமைக்கணும். உன் கையால் சாப்பிட்டாதான் எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நீ என் மட்டும் ருசியாக சமைப்பம்மா. அதெல்லாம் நான் கல்யாணம் பண்ணி வந்ததுனால என்னால் சாப்பிடவே முடியலம்மா. அடி பாவி, அங்கே ஏன் மருமவ கூட சாப்பிடுன்னு கொண்டாந்து கையிலே கொடுத்தது வேணான்ட்டு வந்துட்டு இவ இங்கே வந்து மூணு நேரமும் நம்மள சமைக்க சொல்றாளே.